இதே திமுகவுடைய தலைவராக கருணாநிதி, நான் சொல்றது எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுல அந்த காலத்துல ஒரு பொதுக்கூட்ட மேடையில முழுசா சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்க, அதனால கேட்கல.
ஓ சரி சரி.
அந்த மேடையில் நானும் இருந்தேன்.
ம்
அந்த முடிவு என்பது கடைசியில் சொன்னதை மட்டும் சொல்றேன், அதுக்கு முன்னால சொன்னதெல்லாம் சொன்னா அவ்வளவு கற்பனை பண்ண முடியாத விமர்சனம் அது. சர்வாதிகார சண்டாளி, ஜனநாயக கொலைகாரி, முக்காடு போட்ட முசோலினி, இருபதாம் நூற்றாண்டின் ஹிட்லர், இந்திராவையும் இந்திரா கட்சியையும் குறைந்தபட்சம் இந்த தமிழ் மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறிவதற்காக மட்டும்தான் இந்த கருணாநிதி நடமாடுகிறான். சொன்னாரா?
சொன்னாரு, பேசினாரு.
பேசினாரா? அதுக்கப்புறம் ஒரு மூணு மாசம் கூட ஆகல, நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருகன்னு சொன்னாரா? அதனால கூட்டணியில இப்ப பேசுறதா நாளைக்கு வரும். அது திட்டம் போட்டு இன்னைக்கே பண்றாங்க. என்ன விவசாயமா பண்றோம்? நெல்லை விதைக்கிறோம், பயிர் வந்தோடனே பயிர் நடுறோம், களை எடுக்கிறோம், அதுக்கப்புறம் அறுக்கிறோங்கிறது அல்ல. கூட்டணி என்பது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்கவுமே அது வந்து சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக ஏற்பட்ட கூட்டணியாக இப்ப எல்லாம் இல்லை. அது ஒரு காலத்துல இருந்து.
அப்ப இந்தியா கூட்டணி கொள்கை கூட்டணி இல்லைன்னு திருச்சி வேலுசாமி சொன்னா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கலாம்.
நான் இல்ல சார், மூளை இருக்கிற எல்லாரும் அதான் சொல்லுவான். எந்த கொள்கை யாரும் சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம்.
இப்ப திமுக சொல்றேன் சொல்றேன் திமுக காங்கிரஸ் இடதுசாரிகள் விசிகெல்லாம் மதச்சார்பின்மை கொள்கையில ஒன்னா இருக்கும், நாங்க பிஜேபி இருக்க ஒன்னா இருக்கோம்.
எந்த கொள்கையில் ஒன்றா இருக்கு சொல்லுங்க. இப்பதான் நீங்க
இன்னொன்னு சொல்றேன், நேற்றைக்கு மாணிக்கம் தாக்கூர் போட்ட பதிவு நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். இந்த கூட்டணியை உடைப்பதற்கு வேலையை பார்க்கும் சங்கித்தனங்களை சங்கிகள் கைவிட வேண்டும். இந்த கூட்டணி தான் வெற்றி கூட்டணின்னு பேசியிருக்காரு உங்கள் எம்பி. பதில் சொல்லுங்க.
ஏங்க அந்த பையன் டவுசர் போடுறதுக்கு முன்னால அரசியல் இருக்கேன், அதனால நீங்க விஷயத்தை மட்டும் சொல்லுங்க. நான் திரும்பி உங்களை கேட்கிறேன், பாஜக எதுக்குறதா அந்த கூட்டு கூட்டணி சொல்றீங்களே, பாஜக என்கின்ற கட்சி முதன் முதலாக எம்எல்ஏ வந்தது எப்படி வந்து சொல்லுங்க.
ஆமா.
திமுக தான் நான்கு பேரை எம்எல்ஏ ஆக்கியதா இல்லையா?